முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
Set my eyes on the prize, beating another through from the lies in the skies. Shooting on the ocean floor to the skies I go beyond skies. I'm leveling up, living life like size. Got a rock steady mind, ain't nobody gotta stop me. I take 'em down, I'm the one man army. Call me, will never mercy, I succeed. You know who this is, I'm bringing the heat. And they come விடாமுயற்சி, நம்பிக்கை விடாமுயற்சி.
தலைவர் கலைஞர் அவர்களே, நீங்கள் இருந்து செய்ய வேண்டியதை உங்கள் மகனாக நான் செய்து வருகிறேன்.
நம்மளோட குழந்தைக்கு ஊட்டிட்டு அந்த அந்த கையோடு அவரும் எடுத்து சாப்பிட்ற தருணன்றது ஒரு பெரிய தலைவர் காமராஜர் அவர்களை நேரில் பார்க்குற மாதிரி அந்த ஒரு தருணமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
One, got my enemies spiraling down two. Watch how you know who be coming through three. Perseverance runs on my chemistry four.
ஒரு சாதாரண சினிமா நடிகரை நீங்கள் அவ்வளவு தூக்கி வைத்து கொண்டாடுகிறீர்கள். ஒரு கிரிக்கெட் வீரர் உள்ளே போகிற போது அரங்கமே எழுந்தென்று கைத்தட்டுது, எட்டு கோடி பேரை பார்க்கிறான். இந்த ஏழை அம்மாவின் கண்ணீரை துடைத்தவன் அரசன் தான். என்ன தப்பு?
Five, you never dampen my drive. Six, I've never felt more alive. Seven, forever touching new heights. Eight,
இந்த ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க. நம்ம பெத்த பயம் கொடுக்கலனாலும் ஸ்டாலின் எங்களுக்கு மகனாட்டம் இருக்கிறார்.
break it, escaping the freedom. I ain't taking no watch on no reruns. Different kind, woman legion. Let's go.
யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் அசர மாட்டார். அவர் சிங்கம் மாதிரி அவர்.
One more time, I'm regaining control. Take it back the wheel to drive to my goals. New days, I'ma never look at the old. Yo.
வெற்றி செய்தியை தவிர நமது காதுகளில் வேறு எதையும் நாம் கேட்கவில்லை. அந்த அளவுக்கு வெற்றி கோட்டையாக கட்டி வைத்திருக்கிறோம் கழகத்தை.
தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வளர்ச்சி யாரால் தடுக்க முடியும்? எந்த கும்பலாலும் அதை தடுக்க முடியாது.
This is my moment, beholding the token. I'm cashing my efforts, the runs, I'm golden. They folding, I'm soaring the gates out of pouring this it.
விடியல் தரப்புறதா சொன்னது மக்களுக்கு தானே தவிர மக்களுக்கு எதிரானவங்களுக்கு அல்ல. விடியலை பார்த்தா அவங்களுக்கு கண் கூசத்தான் செய்யும்.
Rising up to a new dawn. I've been playing the game for the long, taking the past for making me strong. I'ma be gone.
ஒன்றிய ஆட்சியாளர்களை வஞ்சிக்கிறது உங்கள் வழக்கம், வாழ வைக்கிறது வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய எங்கள் பழக்கம். திருந்துங்க, இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் என்று எச்சரிக்கிறேன்.